வந்திருக்கும் ஏசி அவர்களையும் சித்ரா மேடம், பழனிசாமி வக்கீல் மேடம் என அனைவருக்கும் வந்து என்னுடைய சார்பாக, சிறுபான்மை ஆணையத்தின் சார்பாக நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக சாலை போக்குவரத்து உதவி கமிஷனர் ஐயா அவர்கள் சாலை விழிப்புணர்வு பற்றியும் எங்களுக்கு சாலை பாதுகாப்பு பற்றியும் ஒரு சில ஆலோசனைகள் வழங்குவார். கூப்பிட்டாரு, யாரு உங்க தந்தையோட யார் வந்து ஹெல்மெட் போட்டு வர்றாங்க அப்படின்னு கேட்டாங்க. ஒரே ஒரு பொண்ணு தான் கை போட்டுச்சு. அப்ப எவ்வளவு இந்த அவேர்னஸ் வந்து எவ்வளவு நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போவோம். பெற்றோர்கள் தான் ஒவ்வொரு குழந்தையின் வளர்ச்சிக்கு வந்து பெற்றோர்கள் தான் காரணம். அவர் வந்து அந்த குழந்தைகளை வந்து ஒழுக்கம், கல்வி ஒரு பக்கம், ஒழுக்கம் இது இருந்தா மட்டும்தான் நம்ம உயர்ந்த இடத்துக்கு வர முடியும். அதுக்கு காரணம் எல்லா பெற்றோர்கள் தான். பெற்றோர்கள் வந்து அந்த குழந்தைகளை வந்து நம்ம ஒரு நல்ல ஒழுக்கத்தோட நம்ம வந்து நம்ம வளர்த்தோம்னா நம்ம உயர்ந்த பதவிக்கு வரலாம் அப்படிங்கிறது வந்து நாங்கெல்லாம் வந்து தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணு எல்லாம் வந்து ஸ்கூல்ல படிக்கும்போது எப்ப பார்த்தாலும் டீச்சர் அடிச்சுட்டே இருப்பாங்க. எங்களை எல்லாம் குச்சி எடுத்து அடிச்சுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்து அந்த மாதிரி எல்லாம் அடிச்சங்காட்டி நம்ம வந்து கல்வி நம்மளுக்கு வந்து கம்மியா இருந்தாலும் ஒழுக்கத்தோட கல்வி கற்றுக் கொடுத்தாங்க. அதனாலதான் நம்ம வந்து இந்த உயர்ந்த இடத்துக்கு இந்த சேர்ல உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாமே வந்து அந்த ஒழுக்கத்தோட கல்வி கற்ற காட்டிங்கன்னா நம்ம வந்து இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். அப்போ எங்கிட்ட கூட காவல்துறை அதிகாரிகள் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி அத்தர் ஜமாத் பள்ளிவாசல் கிட்ட வண்டியை திடீர்னு எல்லாம் ஒரு ரெண்டு மூணு வண்டி பிடிச்சிட்டு இருந்தாரு. பாய், இந்த உட்கார்ந்த இந்த கரும்பு கடையில இருந்து மூணு பேர் வர்றாங்க பாய், அதை கொஞ்சம் சொல்லுங்க சார் அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா வர்றாங்க கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பொதுவா நான் வந்து எல்லா மதத்திலையும் வந்து நான் வந்து படிச்சிருக்கேன். இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா அந்த கட்டுப்பாடு தான் இஸ்லாம். ரெண்டு பேர் தான் போகணும் அப்படிங்கிறது வந்து சட்டம். அதே கட்டுப்பாடு மீறினா நம்ம வந்து எப்படி இஸ்லாம் ஆக முடியும்? அந்த கட்டுப்பாடோடு நம்ம வாழணும். எப்படின்னா இன்னைக்கு வந்து எல்லா பக்கமும் இந்த போதைப் பொருட்கள் வந்து அதிகமா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு வந்து சாராயம் இதெல்லாம் வந்து அதிகமா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து நம்மளுடைய குழந்தைகள் உயர்ந்த பதவிக்கு வரணும். நம்ம என்னன்னா மறுமையில நம்புறவங்க இம்மையிலையும் வெற்றி பெறணும், மறுமையிலும் வெற்றி பெறணும் அப்படின்னா நம்ம பெற்றோர்களை வந்து குழந்தைகளை கண்காணிக்கணும் முதல்ல வந்து. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த குழந்தை யாரு கூட சேருது, எத்தனை மணிக்கு வருது, என்ன பண்ணுது, இதெல்லாமே நாம வந்து அவங்களுக்கு வந்து அவங்களை கவனிச்சுக்கிட்டாலே அந்த குழந்தைகள் வந்து நல்ல ஒழுக்கமுள்ள குழந்தைகள். இன்னைக்கெல்லாம் வந்து நிறைய குழந்தைகள் பதினாறு வயசு பதினேழு வயசு இன்ஜெக்ஷனுங்கிறாங்க, டேப்லெட்டுங்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாம் நம்ம குழந்தைகள் எல்லாம் போகக்கூடாதுன்னா குழந்தைகளை அந்த அந்த கவனித்து அவங்கள நல்லா கவனித்து அதே மாதிரி இந்த இந்த ப்ரோக்ராம் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த சின்ன குழந்தைகளுக்கு வந்து ஹெல்மெட் கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாம் வந்து எப்படின்னா ஹராமான மரணத்தை எல்லாம் வந்து ஏற்றுக்கொள்றதே இல்லை. இந்த ஆக்சிடென்ட் மரணம் எல்லாம் நம்ம வந்து ஏதோ இறைவன் அதை கொடுத்துடலாம், அதெல்லாம் வந்து தடுக்கப்பட்டது. அப்போ நம்மளுக்கு வந்து அவங்க ஒரு ஒரு பொது நலன் கருதி இந்த குழந்தைகளுக்கு இந்த மக்களுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் செய்யணும்னு சொல்லி வந்திருக்காங்கன்னா அதையெல்லாம் நாம பயன்படுத்தி உங்க குழந்தைகளும் நாம வந்து மேடையில் இருக்காங்க இல்லையா தலைவர்கள், அந்த மாதிரி உயரணும்னா அவங்களுக்கு நல்ல அறிவுரை ஒரே ஒண்ணு சொல்ற கேட்டுங்க. எந்த எந்த குழந்தை தன் தாய் தந்தை பேச்சை கேட்கிறான்னா அவன் தான் உயர்வான். தாய் தந்தை பேச்சை கேட்காதவன் எவனுமே உயர மாட்டான். அது நான் பார்த்தது, எனக்கு ஐம்பது வயசு, நான் பார்த்ததுல தாய் தந்தையை பேச்சை கேட்டவன் மட்டும்தான் அந்த உயரத்துக்கு வருவான். அதே மாதிரி ஆசிரியர்களோட பேச்சையும் கேட்கணும். இப்போ இதெல்லாம் நீங்க வந்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. குழந்தைகளை வந்து கல்வி மட்டும் வந்து நம்மளை உயர்த்தி விடாது, கல்வியோடு ஒழுக்கத்தையும் நல்ல விஷயங்களையும் அவர்களுக்கு கற்றுக் கொடு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பளித்த.